குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ டிவி தங்களை வரவேற்கிறது. இன்றைய பதிவில் லக்னம் எப்படி இருக்கக்கூடாது, எத்தகைய நிலைப்பாட்டில் லக்னம் அமைந்தால் அது ஜாதகருக்கு பின்னடைவை தருகின்றது, ஒரு மேன்மை பெறாத நிலையை எத்தகைய அமைப்புகள் ஜாதகருக்கு அமைகின்றது, அல்லது இந்த மாதிரி நிலையிலலாம் இருந்தது அப்படின்னாக்கா அந்த ஜாதகம் ஒரு உயர்வடைவதில்லை, அப்படி இருக்கின்ற அமைப்பை இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அதாவது லக்னம் அப்படிங்கிறது முதலில் பாபகர்த்தாரி தோஷம் அடையக்கூடாது. ஏதோ ஒரு லக்னத்தை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. உதாரணமாக ஒரு ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவோம். அந்த ரிஷப லக்னத்திற்கு அடுத்த வீடு மிதுனம், இந்த பக்கம் இடது பக்கம் மேஷம். இந்த இரண்டு இடங்களிலும் பாவக்கோள்கள் அல்லது வக்ரக்கோள்கள் இப்படி அமைந்து விடக்கூடாது. பாவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான் இப்படி சொல்லக்கூடிய பாவர்கள் அந்த இடத்துல அமர்ந்து விடக்கூடாது. அப்படி அமைய பெற்றால் அது பாபகத்திரி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இந்த நிலை ஏற்படுகின்ற அன்பர்களின் வாழ்வில் பெரிய ஒரு சுபிட்சத்தை அடையிறது இல்லைங்க. அது ஒரு பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறத அது பெருமளவில் ஏற்படுவதில்லை. அவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நிலையில இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததா லக்னம் அப்படிங்கிறது ஒரு 30 டிகிரி இல்லைங்களா? அந்த 30 டிகிரியில ஃபர்ஸ்ட் டிகிரி அப்படிங்கிறதுல நிற்கக்கூடாது. லக்ன சந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அதாவது ஒரு ராசியில் உள்ள முதல் பாதத்தில், அதே போல அந்த ராசியின் கடைசி பாதமான 29 முதல் 30 அப்படின்ட்டு. ஆக ஒரு லக்னமானது அந்த ராசியின் முதல் பாதத்திலும் கடைசி பாதத்திலும் நிற்பது அப்படிங்கிறது லக்னச்சந்தி. இந்த லக்னச்சந்தி இருப்பதும் அப்படி வந்து ஒரு உயர்வை ஜாதகர்களுக்கு கொடுப்பதில்லை. பெரும்பாலும் இவர்களுக்கு பலனை நிர்ணயம் செய்து சொல்வதற்கே வந்து ரொம்ப சங்கடமா இருக்குது. நாம ஒரு பலனை சொன்னோம்னா இல்லைங்க இது எனக்கு நடக்கலை அப்படின்றாங்க, அல்லது இந்த பலன்கள் எதுவுமே எனக்கு வந்து ஒத்து வரலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எட்டி விடுது. அப்புறம் அந்த ஒரு சுப நிகழ்வுக்கு நம்ம கிட்ட வராங்க அப்படின்னாக்கா அந்த லக்ன சந்தி இருக்கிற ஜாதகங்களில் வந்து நம்ம வந்து இதுதான் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட ஒரு அறுதியிட்டு ஒரு பலனை சொல்வதற்கோ அல்லது வந்து ஒரு அறுதியிட்டு இதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வழிகாட்டுவதற்கோ வந்து ஒரு இக்கட்டான ஒரு நிலையை வந்து அது வந்து கொடுத்துடுது. இது போன்ற அன்பர்களின் வாழ்வும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கருத்து. அடுத்ததா லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் அதீத கிரக கூட்டு, அதாவது வந்து ஒரு 3 கிரகம், 4 கிரகம், 5 கிரகம் இப்படி அதீத கிரக கூட்டு இருப்பது சிறப்பல்ல. இது ஒரு சிலருக்கு வறுமையை கொடுத்து விடுகின்றது, ஒரு சிலருக்கு ஒரு பிரிவை கொடுத்து விடுகின்றது, ஒரு சிலருக்கு ஆயுள் குறைபாட்டை கொடுத்து விடுகின்றது, ஒரு சிலருக்கு அதீத நோய்வாய்ப்பட்டு அந்த நோய்களோடு அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டு அந்த நோயோட வாழ்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு விபத்துக்களை கொடுக்குது. இன்னும் ஒரு சில அன்பர்களுக்கு அறுவை சிகிச்சைகள், அதீதமான அறுவை சிகிச்சைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இன்னும் ஒரு சிலருக்கு ஊனங்களை கூட கொடுத்து விடுகின்றதுங்க. அதனால வந்து அந்த 8ஆம் இடத்தில் அதீத கிரக கூட்டு அப்படிங்கிறது பெரிய பலவீனம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததா லக்னத்தின் அசுபர்கள் என்று சொல்லக்கூடிய அட்டமாதிபதி, பாதகாதிபதி, அவயோகி, திதிசூனியாதிபதி, 6, 12ஆம் அதிபதி போன்ற பாவக்கோள்கள் லக்னத்திற்கு தொடர்பு பெறுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பல்ல. நீச்சம் பெற்ற கிரகம் அல்லது அஸ்தமனம் அடைந்த கிரகம் அல்லது கிரக யுத்தத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்து கிரக யுத்தத்தில் ஈடுபடுவது, வக்ர கிரகங்கள் அதிகமாக லக்னத்தில் இருப்பது, இது போன்று லக்னத்தில் அமர்கின்ற கிரகங்கள் இது போன்ற ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும் நிலையில் லக்னத்தில் கிரகங்கள் அமையக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரின் சிந்தனைங்க.
ஜாதகரை பற்றிய ஒரு முழுமையான நிலைப்பாடுகளை தெரிவிப்பது லக்னம் தான் இல்லைங்களா? அப்போது அந்த லக்னத்தில் வந்து இது போன்ற பலவீனத்தை ஏற்படுத்தும் கிரகங்கள், பலவீனப்பட்ட கிரகங்கள் அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகம் பலவீன ஜாதகமாகவே மாறிவிடுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது மொத்தம் ஒரு 5 விதிகளை வந்து நம்ம வந்து இங்கே வந்து கொடுத்துருக்கோம். அதாவது முதல் விதியாக லக்னம் பாபகர்த்தாரி தோஷத்தில் அமையக்கூடாது, லக்னம் சந்தியில் அமையக்கூடாது, லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் அதீத கிரக கூட்டு கூடாது, லக்னத்தோடு பாவர்கள் தொடர்பு பெறக்கூடாது, லக்னத்தில் அஸ்தமனமடைந்த கிரகங்கள், நீச்ச கிரகங்கள், வக்ர கிரகங்கள், யுத்த கிரகங்கள், இப்படி லக்னத்தை பலவீனப்படுத்தும் அமைப்பில் கிரகங்கள் லக்னத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு 5 விதிகளை வந்து நம்ம வந்து இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த 5 விதிகள் இதில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்துடுச்சு அப்படின்னாக்கா அது வந்து சிறப்பில்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த நிலையில் இல்லாத ஜாதகங்கள் அப்படின்னு நமக்கு வரும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல சிறப்புடைய உயர்வுடைய ஜாதகங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரி, ஒரு சிலருக்கு வந்து ஒரு விதி அல்லது 2 விதி அப்படிங்கிறது பலவீனப்பட்ட விதியாக உங்கள் ஜாதகங்களில் இருக்கலாம். அது போன்ற நிலைகளில் இருக்கின்ற பொழுது சுப கிரகங்களின் பார்வை இருக்குதான்னு பாருங்க, தொடர்பு இருக்குதான்னு பாருங்க. ஒரு பலவீனப்பட்ட ஒரு விதி இருக்குது, அந்த விதியை ஓரளவுக்கு வந்து சமன்படுத்தும் அளவிற்கு அல்லது அதில் இருந்து மீளும் அளவிற்கு அந்த அமைப்பிற்கு ஒரு சுபகிரகத்தின் தொடர்பு அது வந்து சிறப்பை தருகின்றது அப்படிங்கிறது ஒரு விதி இல்லைங்களா? அதே போல வந்து லக்ன சுபர்கள் என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள், லாபாதிபதி போன்ற கிரகங்கள் இந்த பலவீனப்பட்ட தொடர்பிற்கு இருக்கின்ற பொழுது அந்த பலவீனத்திலிருந்து அது வந்து கொஞ்சம் மீண்டு எழுந்து விடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. சரிங்களா? சொல்லப்பட்ட விதிகளை உங்களுக்கு கிடைக்கின்ற ஜாதகங்களை ஆய்வு செய்து பாருங்கள். உங்களின் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.